நீங்க அப்படி பார்த்து வாங்கிட்டு வந்திருக்கிறீங்க. அதாவது எதையாவது ஒண்ணு சரியில்லைன்னா அதுக்கு ஒரு சமாதானம் அல்லது விளக்கம். இந்த மாதிரி சொன்னோம்னா நாம எதிர்பார்க்கறது அங்க நடக்காது. கேட்கிறவருக்கும் வெறுப்பு, சொல்றவங்களுக்கும் சலிப்பு. இது ரெண்டும் தான் வெளிப்படுதே ஒழிய அந்த ப்ராப்ளம் இருக்கு இல்லையா, அதுக்கு ஏதாவது சொல்யூஷன் கிடைக்குதா? இப்ப நானே இருக்கிறேன், பையனை கேட்கிறேன், ஏப்பா இதை இன்னைக்கு இந்த நேற்று இந்த விஷயம் சொன்ன ஏன் இன்னைக்கு படிச்சுட்டு வரல? எனக்கு அந்த வேலை இருந்தது சார், இந்த வேலை இருந்தது சார். இன்னும் சில பேர் கேட்க, இந்த மாதிரி விஷயத்துக்கு நான் இப்படி கோச்சிக்கிட்டேன், அது கேட்டாங்க அதனால் இப்படி சத்தம் போட்டேன். அப்ப கேட்காமையே கூட நீ சத்தம் போடுவியான்னு கேட்பேன் நான். எதையாவது ஒன்று தூண்டுதல் இருந்தா தானே நீங்க வித்தியாசமா நடந்துக்க முடியும். எதையாவது ஒரு காரியம் இருந்துச்சு அப்படின்னா நாம மாறணும். இப்ப வந்து சொட்டி காட்டுறது சொல்லி காட்டுறதுன்றது உரிமையினால் வர்றது, கஷ்டப்படுத்தணும்னு வர்றதில்லை. அந்த மாதிரி ஒரு கண்ணோட்டத்துல எடுத்துக்கிட்டா உங்களை பத்தி சொல்லி காட்ட வேண்டிய அவசியமே இருக்காது. இந்த காரியம் ஏன் இப்படி நடக்கல அப்படின்னா அதுக்கு ஒரு சமாதானம் சொன்னீங்கன்னு வச்சுக்கிங்க, நீங்க இம்ப்ரூவ் ஆகவே முடியாது. இம்ப்ரூவ்னா என்ன அப்படின்னா மாறிக்கொள்ளவே முடியாது, மாற்றிக்கொள்ளவே முடியாது, அதை பழக்கப்படுத்தி கொள்ளவே முடியாது. ஏன்னா சமாதானம்னு சொன்ன உடனே விளக்கம் அளிச்சாச்சு. இப்ப நானே வந்து ஒருத்தர் ஏப்பா லேட்டா வரேன்னு கேட்டேன் அப்படின்னா உடனே லேட்டா வர்றதுக்கு அவர் ஒரு காரணம் சொல்றாருன்னு வச்சுக்கோங்க. எந்த ஒரு காரணத்தை முன்னிட்டு நீ லேட்டா வர முடியாது, லேட்டா வரக்கூடாது, அவ்வளவுதான். மழை வருதா கொடை பிடிச்சிக்கிட்டு வரணும், வெயில் அடிக்குதா வேற ஏதாவது பண்ணிக்கிட்டு வரணும், வெள்ளம் வருதா அதுக்கு ஏற்ற மாதிரி வரணும். எட்டு மணிக்கு நீ வேலைக்கு வரணும்னா நீ எட்டு மணிக்கு அங்க இருக்கணும். இந்த காரணத்தினால நீ லேட்டா வரலான்னு சொன்னீங்கன்னா அப்ப டெய்லி ஒரு காரணம் உனக்கு கிடைச்சிக்கிட்டே தான் இருக்கும். எந்த காரணத்தை முன்னிட்டும் நீ லேட்டா வர முடியாது, லேட்டா வரக்கூடாது, அப்படிதானே பள்ளிக்கூடத்துல சொல்றோம். அந்த மாதிரி எடுத்துக்கிட்டா தான் அதை வந்து நாம தயாரிக்க முடியும். அப்பதான் அதுக்கு நாம மாற்றம் கொடுக்க முடியும். எந்த ஒரு பொருளோ எந்த ஒரு விஷயமோ எந்த ஒரு காரியமோ தோல்வியோ அல்லது தடக்கலோ ஏற்பட்டுச்சுன்னா சமாதானம் சொல்லக்கூடாது. விளக்கம் அளிக்கிறதுன்றது உங்களுக்கு தான் இருக்கணுமே ஒழிய மற்றவங்களுக்கு இருக்கக்கூடாது. இந்த ஒரு காரியம் இருக்குது, நான் இன்னைக்கு இதை சரியா பண்ணல, நான் பண்ணாததுக்கு காரணம் இதான், இப்ப ஒரு பால் இருக்குது, பொங்கிடுது. இல்ல ஒரு டீ போடுறீங்க, சர்க்கரை அதிகமா போயிடுது, இல்ல ஒரு கீழே சிந்திடுது. இதுக்கு காரணம் நான் இப்படி பிடிச்சதுனால தான் நீங்க நினைச்சீங்கன்னா தான் அடுத்த தடவை ஒழுங்கா பிடிப்பீங்க. இப்ப ஏதாவது ஒரு பொருள் கொடுக்குறோம், கையில ஒரு கண்ணாடி பாத்திரம் இருக்குது, இந்த கையில பிடிக்கிறோம், அந்த கையில பிடிக்கிறோம், உடனே இன்னொன்னு வடிச்சோம்னா கீழே போய் விழுந்து உடஞ்சிருது. இந்த மாதிரி விழுந்து உடஞ்சதுக்கு காரணம் நான் சரியா பிடிக்காததுன்னு நினைச்சேன்னா அடுத்த தடவை நான் சரியா பிடிக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. நீ கொடுத்த அதை பிடிக்க போய் தான் இதை விட்டுட்டேன் அப்படின்னா அப்ப அவன் கொடுக்காம இருக்கணும்ன்றது அர்த்தமாகுது. எந்த ஒரு காரியத்திலையும் நான் செய்யற காரியத்திலையோ நீங்க செய்யற காரியத்திலையோ அல்லது தான் செய்யற காரியத்திலையோ ஒரு குறையோ அல்லது பிழையோ ஏற்பட்டுச்சுன்னா அது நம்மால் இருக்க முடியுமா? நம்மளுடைய கவனிப்பு குறைந்ததுனால தான் நினைச்சுக்கிட்டோம்னா நிச்சயமா அதை மாத்திக்கவோ மேம்படுத்தவோ வாய்ப்புண்டு. அதை விட்டுட்டு என்னுடைய தவறுகளுக்கு, என்னுடைய பிழைகளுக்கு, என்னுடைய தோல்விகளுக்கு சுற்றுப்புறம் தான் காரணம்னு சொன்னீங்கன்னா நிச்சயமா சுற்றுப்புறத்தை நீங்க மாத்திக்கிட்டே இருக்க முடியாது. சுற்றுப்புறம்ன்றது கணக்கில் அடங்காதது, உங்களுடைய கண்ட்ரோலுக்கு கட்டுப்படாதது. அந்த மாதிரி இருக்கிற விஷயத்த நீங்க பண்ணிக்கிட்டே இருக்க முடியுமா? இப்ப நான் ஒரு இடத்துக்கு ரெண்டு மணிக்கு போறேன், ரெண்டு மணிக்கு போகணும்னா இந்த இடத்துல இவ்வளவு டிராபிக் இருக்கும், இவ்வளவு ப்ராப்ளம் இருக்கும், ஸோ நான் முன்னாலேயே கிளம்பணும். வரும்போது இது நடந்துடுச்சு அது நடந்துடுச்சுன்னு சொன்னா அது சமாதானங்கள். நான் தான் அப்படின்னு நினைச்சேன்னா தான் அது மாற்றப்படும். இது வீட்டுல வந்து அன்றாடம் நடக்கிறது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி சொல்லும்போது என்ன ஆகுது அப்படின்னா, இவன் எதை கேட்டாலும் சமாதானம் தான் சொல்லுவா, இவன் மாற மாட்டா அப்படின்னு அவருக்கு ஒப்பீனியன். அந்த அம்மாவுக்கு எதை கேட்டாலும் இவர் இப்படிதான் ஏதாவது ஒரு சமாதானம் சொல்லுவார். ஏன் லேட்டா வந்த, அதுக்கு ஒரு சமாதானம். லேட்டா வரக்கூடாதுன்றது கொள்கை, சரியான நேரத்துக்கு வரணும், வரலன்னா அதை முன்கூட்டியே தெரியப்படுத்தணும். இப்படி இருந்தா ப்ராப்ளம் கிடையாது. இந்த மாதிரி எந்த ஒரு காரியத்துக்கும் சமாதானம் சொல்லாம அவங்களுடைய தேவை என்ன, நம்மளுடைய கடமை என்னன்னு உணர்ந்து அந்த பிழையோ குறைக்கோ தான் தான் பொறுப்புன்னு என்னைக்கு நினைக்கிறோமோ அடுத்த தடவை நாம் அதை செய்ய மாட்டோம். ஏன்னா நீங்க பொறுப்பை உணர்ந்துட்டீங்க, பொறுப்பை எடுத்துக்கிட்டீங்க, அப்ப நிச்சயமா பொறுப்பு இல்லாம நடந்துக்க மாட்டீங்க.